ஆவியானவர் ஊழியத்தை தடை செய்வாரா, தடை செய்ய மாட்டாரா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த பரிசுத்தமான வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு கூட நீர் பேசும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு கூட உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு சில வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 6 முதல் 10 வரை. அவர்கள் பிரிகியா கலாத்தியா நாடுகளை கடந்து போனபோது ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டு மீசியா தேசம் மட்டும் வந்து பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள். ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார். அப்பொழுது அவர்கள் மீசியா பக்கமாய் போய் துரோவாவுக்கு வந்தார்கள். அங்கே ராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிற்று. அது என்னவெனில், மக்கெதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நின்று, நீர் மக்கெதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தங்களை வேண்டிக் கொண்டதாக இருந்தது. அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி கர்த்தர் எங்களை அழைத்தார் என்று நாங்கள் நிச்சயித்து கொண்டு உடனே மக்கெதோனியாவுக்கு புறப்பட்டு போக பிரயத்தனம் பண்ணி பிலிப்பு பட்டணம் வந்து சேர்ந்தார்கள். நாம் வாசித்த வேத பகுதி நமக்கு தெரிந்த வேத பகுதியாகும். பவுலும் சீலாவும் தீமோத்தேயும் சேர்ந்து பட்டணங்கள் தோறும் சபைகளை சந்தித்து கொண்டே செல்லுகிறார்கள். அப்படி மூன்று பேரும் பிரிக்கியா கலாத்தியா நாடுகளை கடந்து போகும்போது ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே தடை செய்யப்பட்டார்கள். பின்பு பித்தினியா நாட்டுக்கு போக பிரயாசப்பட்டார்கள். ஆவியானவரோ அவர்களை போக விடவில்லை. பவுலுக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை காட்டுகிறார். அந்த தரிசனம் மக்கெதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்பதாக இருந்தது. எனவே ஐரோப்பா கண்டத்தில் உள்ள மக்கெதோனியா தேசத்தில் உள்ள நாடுகளில் ஒன்றிற்கு தலைமையான பிலிப்பு பட்டணத்திற்கு மூன்று பேரும் வருகிறார்கள். இந்த வேத பகுதியில் மிக முக்கியமான வார்த்தை, பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டார்கள். ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார்.
இன்னொரு மொழிபெயர்ப்பில் தூய ஆவியானவர் அவர்களை தடுத்தார், ஆவியானவர் அவர்களை செல்ல விடவில்லை. பவுல், சீலா, தீமோத்தேயு ஆகிய 3 பேரும் ஊழியத்திற்கு செல்கிறார்கள். ஊழியம் செய்யாதபடி ஆவியானவரே தடை செய்கிறார். ஆத்தும ஆதாயம் செய்ய செல்லும் 3 பேரும் ஆத்தும ஆதாயம் செய்வதற்கு ஆவியானவரே தடை செய்கிறார். சுவிசேஷம் அறிவிக்க கொடுக்கப்பட்டிருக்கும் ஆவியானவரே சுவிசேஷம் அறிவிக்க தடை செய்கிறார். ஆவியானவர் ஊழியத்தை தடை செய்வாரா? தடை செய்ய மாட்டாரா? தடை செய்வார். ஊழியம் செய்ய விடாமல் ஆவியானவர் தடுப்பார். ஆவியானவர் ஊழியம் செய்ய போகவிட மாட்டார். ஊழியம் செய்யும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் ஆவியானவரே ஊழியத்தை தடை செய்வார். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. ஊழியத்திற்கு தடை என்றவுடன் நாம் 2 நபர்களைத்தான் சொல்லுவோம். ஒன்று பிசாசு, மற்றொன்று மனிதன். அப்படி என்றால் பிசாசோ மனிதனோ ஊழியத்தை தடை செய்ய மாட்டார்களா? செய்வார்கள். ஆனாலும் மூன்றாவதாக பரிசுத்த ஆவியானவரும் ஊழியத்தை தடை செய்வார் என்ற அறிவு நமக்கு வேண்டும். நாம் செய்ய போகும் ஊழியத்தை தடை செய்வது பிசாசா மனிதனா என்று யோசிப்பது போல ஆவியானவரா என்றும் யோசிக்க வேண்டும். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், நாம் செய்ய போகும் ஊழியத்தை தடை செய்வது பிசாசா மனிதனா என்று யோசிப்பது போல ஆவியானவரா என்றும் யோசிக்க வேண்டும். ஆவியானவர் ஊழியத்தை தடை செய்வதற்கும் பிசாசோ மனிதனோ ஊழியத்தை தடை செய்வதற்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. ஆவியானவர் ஒரு ஊழியத்தின் வாசலை அடைப்பார் என்றால் இன்னொரு வாசலை திறந்து வைத்திருப்பார். பிசாசோ மனிதனோ ஒரு ஊழியத்தின் வாசலை அடைக்கும் போது வேறு வாசல் எதுவும் திறந்திருக்காது. இதை வைத்து ஊழியத்தை தடை செய்வது யார் என்பதை அறிந்து கொள்ளலாம். பிசாசோ மனிதனோ ஊழியத்தை தடை செய்வது தேவனுடைய ராஜ்யம் விரிவடைய கூடாது என்பதற்காக. சரி, ஏன் ஆவியானவர் ஊழியத்தை தடை செய்ய வேண்டும்? நாம் என்ன நினைக்கிறோம்? ஊழியமெல்லாம் தேவ சித்தம் என்று. ஒன்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், ஊழியம் தேவ சித்தம் அல்ல, தேவ சித்தம் செய்வதே ஊழியம். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், ஊழியமெல்லாம் தேவ சித்தம் அல்ல, தேவ சித்தமே ஊழியம். எனவே தேவ சித்தம் இல்லாத ஊழியத்தை நாம் செய்ய முயற்சிக்கும் போது அந்த ஊழியத்தை ஆவியானவர் தடை செய்கிறார். மத்தேயு 7:23 தேவ சித்தம் இல்லாத ஊழியங்கள் அக்கிரம செய்கை என்று பார்க்கிறோம். பிசாசும் மனிதனும் ஊழியத்தை தடை செய்வது நம்மை அழிப்பதற்காக. ஆவியானவர் ஊழியத்தை தடை செய்வது அக்கிரம செய்கையிலிருந்து நம்மை காப்பதற்காக. ஊழியத்தை விட ஊழியர் முக்கியம். ஊழியம் அல்ல, ஆண்டவர் விரும்பும் இடத்தில் செய்யும் ஊழியம் முக்கியம். ஆண்டவர் விரும்பியது பவுல் குழுவினர் பிலிப்பி பட்டணத்தில் ஊழியம் செய்ய வேண்டும் என்று. அவர்கள் சென்றதோ வேறு பட்டணங்கள். ஆண்டவர் விரும்பியது ஐரோப்பா கண்டத்தில் ஊழியம் செய்ய வேண்டும் என்று. அவர்கள் ஊழியம் செய்ய சென்றதோ ஆசியா கண்டம். எனவே பவுல் ஊழியத்தை ஆவியானவர் தடை செய்தார். பவுல் பெரிய ஊழியர். அவரே தன் சுய விருப்பத்தின்படி தன்னுடைய அறிவு ஞானத்தின்படி ஊழியம் செய்ய முயற்சித்ததை நாம் பார்க்கிறோம். நம்முடைய ஊழியத்திலும் சுய விருப்பம், சொந்த அறிவு, ஞானம் கிரியை செய்ய வாய்ப்பு உண்டு. நேற்று செய்த ஊழியத்தை தானே இன்றைக்கும் செய்கிறோம் என்று அப்படியே செய்வது அல்ல. இன்றைய ஊழியம் ஆவியானவரால் தடை செய்யப்படுகிறதா அல்லது வழிநடத்தப்படுகிறதா என்பதை உணர்ந்து செய்ய வேண்டும். நாம் நம்முடைய சொந்த விருப்பத்தின்படி ஞானத்தின்படி ஊழியம் செய்ய செல்லும் போது, தேவ சித்தம் இல்லாத ஊழியங்களில் ஈடுபடும் போது ஆவியானவர் அதை தடை செய்யும்படியாக நம்முடைய இருதயங்களில் உணர்வை கொடுப்பார், உந்துதலை கொடுப்பார். வசனம் மற்றும் வெளிப்பாடுகள் மற்றும் சூழ்நிலைகள் மூலம் பேசுவார். நாம் அதை கவனித்து மாற வேண்டும், மாற்றிக்கொள்ள வேண்டும். நாம் தொடர்ந்து ஆவியானவர் தடை செய்வதை கவனிக்காதே போகும்போது ஆவியானவர் தடை செய்வதை நிறுத்தி விடுகிறார். இது ஆபத்தான காரியமாகும். ஊழியத்தின் பாதையில் ஆவியானவர் தடை செய்கிறாரா அல்லது நடத்துகிறாரா என்பதை கவனித்து முன்னேற நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியத்தின் பாதையிலே ஆவியானவர் தடை செய்வதையும் ஆண்டவரே நடத்துவதையும் நாங்கள் அறிந்து புரிந்து முன்னேற நீர் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஊழியத்தில் ஆவியானவர் கொண்டு வரும் தடை நமக்கு ஆசீர்வாதம். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.